ஹாய் உறவுகளே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சா? நானும் இப்போ தான் சாப்பிட்டேன். இன்றைக்கி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ். ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு பேரோட வாழ்க்கை விஷயம். ஸ்ரீபெரும்புத்தூர்னு ஒரு கம்பெனி, ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்க அந்த கம்பெனி நோக்கியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நோக்கியாக்குள்ளே ஒரு அஞ்சு கம்பெனி இருந்துச்சு. ஃபெர்லாக்ஸ், ஜபேல், சால்காம், ஃபாக்ஸ்கான், நோக்கியா, அஞ்சு டிப்பா அஞ்சு கம்பெனி இருந்துச்சு. அந்த அஞ்சு கம்பெனியில் ஃபாக்ஸ்கான்ன்ற கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணேன், என் வீட்டுக்காரரும் ஒர்க் பண்ணாங்க. கன்ஃபார்ம் எம்ப்ளாயராக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் ஒரு ஃபோர் இயர்ஸாக. கன்ஃபார்ம் எம்ப்ளாயராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்து எல்லாருக்குமே வந்து இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது கூடன்னு வச்சுக்கிங்களேன். அது மாதிரி ஏஜ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அங்கேயே ஒர்க் பண்ணவங்க சில பேர் வந்து வெளியில் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. சிலர் வந்து என்ன எங்கள் வீட்டுக்கார மாதிரி லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். நிறைய பேர் அந்த கம்பெனியை நம்பி லவ் மேரேஜ், அரேஞ்ச் மேரேஜ், ஏன்னா இது லைஃப் லாங்காக நம்மளுக்கு இருக்கும், கன்ஃபார்ம் எம்ப்ளாயர், நம்ம கம்பெனி ஸ்டாப் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் எல்லாருமே அதில் எங்கள் லைஃப் இதுதான் அப்படின்னு சொல்லி நாங்கள் பயணிச்சுட்டு இருந்தோம். அது திடீர்னு பார்த்தா ஒரு நாள் எங்களுக்கு வந்து போராட்டம்னு ஒன்று ஏற்பட்டுச்சு. எதுக்காக அந்த போராட்டம்னா, நாங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறப்ப எங்களுக்கு சேல்ரி வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. எப்போன்னா ரெண்டாயிரத்தி பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னிரெண்டு, அப்போல்லாம் பன்னிரெண்டு டு பதிமூணு, பதினாலில் தான் நாங்கள் ஸ்ட்ரைக்கு. எங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பம் பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாலில் செம்ம ப்ராப்ளம் அந்த கம்பெனி. நாங்கள் கேட்குற சேலரி என்னென்னா, ஒரு கைக்கு ஒரு பத்தாயிரம் இன்கமிங் வந்து வருஷத்து மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் டூ தௌசண்ட் இன்க்ரிமெண்ட் பண்ணால் போதும் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். சரின்னு சொல்லிட்டு போராடி அப்படியே ஓகே எப்படியோ பிரச்சனை பண்ணி ஒரு ஒரு வருஷத்தில் ஓகேன்னு சொல்லி வாங்கிட்டோம். வாங்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா கொடுத்துட்டாங்க அவங்களும். ஆயுத பூஜைக்கு வந்து கிஃப்ட் வவுச்சர் கொடுத்து ஒரு ஸ்வீட் பாக்ஸ், அரை கிலோ ஸ்வீட்டும் கொஞ்சோண்டு பூரி, பொரி, அப்பளம் இதெல்லாம் கொடுத்துட்டு ஐநூறுரூவா கிஃப்டாக கொடுக்குறதா சொன்னாங்க. ஓகே, அப்செட் பண்ணிக்கிட்டோம். தீபாவளிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிஃப்ட் கொடுக்குறதா சொன்னாங்க. அமௌண்ட்டாகவே பே பண்ணுறதா சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டோம். ஒரு வருஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்களாம் வாங்கணுமே. ஆஹா, நம்ம லைஃப் மாறிடும். நான் தான் எங்கள் அப்பா அம்மா வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு, நிறைய பேர் என்ன மாதிரி நம்ம அப்பா அம்மா பிறந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். சரி, போகிற வீட்டில் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே நல்லா கை நிறைய சம்பாதிக்க போகிறோம், நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்வோம், நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஏதோ போராடி நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். ஒரு வருஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் தீபாவளி போனஸு தீபாவளி போனஸ் வந்து ஒரு மாதம் பத்தாயிரம் சம்பளம்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றரை மாதம் போனஸ் கொடுத்தாங்க, பதினஞ்சாயிரம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு ஒரு வருஷம். தீபாவளி, ஆயுத பூஜை எல்லாத்தையும் நல்லா கொண்டாடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொண்டாடிட்டு பிறகு வச்சான் பாருங்கள் எங்களுக்கு ஆப்பு ஸ்ட்ரைக்கு, கம்பெனி நாங்கள் மூட போகிறோம், ரிசைன் ரிசைன் எல்லாம் ரிசைன் பண்ணி ஆகணும்னு சொல்லி பண்ணிட்டாங்க. நாங்கள் மூணு மாதம் ஸ்ட்ரைக் பண்ணோம், போராடணும், எல்லாமே பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அதுக்கு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு கம்பெனி மூடிடுறோம், திருப்பி ரீ ஓப்பன் பண்ணால் உங்களை கண்டிப்பாக கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த ஃபாக்ஸ்கான் கம்பெனிலேருந்து எங்களுக்கு சொன்னாங்க. சரி, அந்த நம்பிக்கையில் நாங்கள் நான் என்ன பண்ணேன், நானும் எங்கள் வீட்டுக்கு ரெண்டு பேரும் வேலை பார்த்தோம். ஒரு ஃபேமிலியில் ரெண்டு பேரும் வேலை பார்க்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தர் ஒய்ஃப் வந்து என்ன பிள்ளைங்களாம் இருக்கும், எங்களுக்கு குழந்த பிறந்துரும், அதனால் நாங்கள் ரிசைன் பண்ணிடுறோம், ஜென்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு பெண்கள் நாங்கள் முடிவெடுத்துக்கிட்டு ஆண்களை ரிசைன் பண்ணாமல், இன்னமும் எங்கள் வீட்டுக்காரங்க ரிசைன் பண்ணல. ஒம்பது வருஷம் ஆகுது. என் பாப்பா ப்ரெக்னென்ட்டு, டூ மந்த்து ப்ரெக்னென்ட். இன்றைக்கி அவளுக்கு ஒன்பது வயசு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு இன்னொரு டென் டேஸ் தான் இருக்குது. அக்டோபர் பத்து பத்து அவளுக்கு பிறந்த நாள், டென் டேஸ் தான் இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலையில் நாங்கள் சரின்ட்டு வந்துட்டோம். எங்களுக்கு செட்டில்மெண்ட் வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரெண்டு பேருக்கு கொடுத்தாங்க. அந்த கொடுத்த காசில் தான் அந்த இடத்த வாங்கி நாங்கள் இந்த கூரை வீடு கட்டியிருக்கோம். அப்போ வந்து நான் காசு பணத்தோடு இந்த ஊருக்கு வந்தேன். ம மதிப்பு மரியாதையும் அதிகமாக இருந்துச்சு எங்கள் மேலே எல்லாருக்குமே. இப்போது செருப்பு ஒரு இடத்துல கூட எங்களை யாரும் மதிக்கலை. அது உண்மை தான், அது உங்களுக்கே தெரியாது உண்மையாக பொய்யான்னு. காசு இருந்தால் ஒரு பேச்சு, காசு இல்லைனா ஒரு பேச்சு மக்கள் பேசுவாங்கன்னு. அந்த மாதிரி எங்கள் தலையெழுத்து போயிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தலை கீழே குப்புற சாஞ்சிச்சு. ஆயிரத்தி ஐநூறு பேர். இதில் நிறைய பேரோட குடும்பம், உன்னை நான் கல்யாணம் பண்ணது, உன்னை நான் லவ் பண்ணது, நீ ஒரு கம்பெனியில் இருக்கே, ஒரு கம்பெனி எம்ப்ளாயராக இருக்கேன்னு சொல்லி தானே உன்னை நான் கல்யாணம் பண்ணேன். இப்போ நீ கம்பெனி எம்ப்ளாயர் இல்லை, அஞ்சாயிரத்துக்கும் இப்போ ஏழாயிரத்துக்கும் நீ போய் வேலை செய்கிற, உன்னை நம்பி எப்படி நான் குழந்தை பெற்றுறது, உன் கூட எப்படி வாழ்கிறதுன்னு சொல்லி நிறைய பேர் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையோட ஆண்களோட வா பெண்களோட வாழ்க்கை கூட எதுவுமே ஆகலை. நிறையோட ஆண்களோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிடுச்சு. அது எவ்வளோ பெரிய சோகம் தெரியுமா? இந்த எட்டு வருஷத்தில் நிறைய பேரோட வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறி நிறைய பேர் இறந்தும் போட்டாங்க. ஏன்னா ஃபேமிலியோட பேக்ரவுண்டு, ஃபேமிலியை சமாளிக்க முடியாமல் நிறைய ஆண்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் கம்பெனி எம்ப்ளாயர்னு சொல்லி நம்மள மாதிரி இல்லாதவங்க இந்த கிராமத்தில் உள்ளவங்களை ஆளுன்னு எடுத்து நம்மளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நம்ம உழைப்பை அவங்க வாங்கிக்கிட்டு கடைசியில் கம்பெனியை இழுத்து மூடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் சரி மூடிட்டாங்க, அன்றைக்கி கூப்பிடுவாங்க நாளைக்கு கூப்பிடுவாங்கன்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பார்த்தா இப்போ ஹெப்ஐஹெச்ன்ற பேரில் கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்குது. சரி ரன் ஆகுது இல்லை, நாங்கள் இப்போது ஆயிரத்தி ஐநூறு பேருமே நாங்கள் போராட்டம் கேட்கல. நிறைய பேர் வந்து நான் மூவாயிரத்துக்கு மேலே கம்பெனி எம்ப்ளாயரு, இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் அன்றைக்கி லாஸ்ட்டு மினிட்ல இருந்தோம். இப்போ ஒரு எட்நூறு பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கிங்களா ஃப்ரெண்ட்ஸ். எட்நூறு பேரோட வாழ்க்கையாச்சும் விளக்கேற்றி வைக்கலாம்ல. எத்தனோ பேர் வாழ்க்கையை விளக்கேற்றி வைக்கிது அந்த கம்பெனி. எங்களுடைய அந்த கம் அந்த கம்பெனியில் உள்ளவங்க யாராச்சும் ஒருத்தர் பார்த்தாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? எ எங்களோட வாழ்க்கை தரத்தையும் கொஞ்சம் உயர்த்துனா நாங்களும் நல்லா இருப்போமா நல்லா இருக்க மாட்டோமா? நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமா, அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒவ்வொரு ஃபேமிலியும் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனையும் சோகங்களும் நிறைஞ்சி ரொம்பி கிடக்கு. எவ்வளோ பெரிய லைஃப் தெரியுமா இதனால் ஃபாலோ ஆகிருக்கு. தயவு செய்து சொல்கிறேன், கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், இந்த லைவ் இந்த வீடியோவை யாராச்சும் பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்கான்லேருந்து தயவு செய்து எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி வேலை தரேன்னு சொல்லிட்டு வெளியில் அமிச்ச எங்களுக்கு உங்களால் முடிஞ்சது வேலை வாய்ப்பு ஒன்று வாங்கி வா எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். எங்களை மாதிரி எங்கள் பிள்ளைங்களோட லைஃபும் கஷ்டப்படுற மாதிரியே போயிடுமான்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எவ்வளோ பேர் தெரியுமா? சத்தியமாக வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு. அவ்வளோ வலியும் வேதனையும் எங்களுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சுருக்கோம். தயவுசெய்து எங்களுக்கு அந்த வேலையை வாங்கி கொடுத்துருங்க ஃபாக்ஸ்கான் கம்பெனி மேனேஜர், டைரக்டர். அதுக்கு பிறகு எனக்கு தெரியல. பட் நீங்கள் எல்லோரும் மனசு வச்சா கண்டிப்பாக இது நடக்கும். எங்களுக்கு இந்த ஒத்துழைப்பு கொடுங்க. எங்களோட வாழ்க்கை தரத்தையும் நீங்கள் மாற்றுங்க ஃபாக்ஸ்கான் கம்பெனி. எங்களோட எல் என்னோடய வாழ்க்கை தரத்தோட என்னோடய மக்கள், என்னோடய கூட வேலை பார்த்தாங்களா அவங்களோட அவங்களோட எல்லாரோட கம்பெனி எல்லோரோட நிலைமையும் ஒரு நாள் மாறினா நல்லாயிருக்கும். இன்னைக்கு மாறுமா நாளைக்கு மாறுமான்னு ஒவ்வொரு நாளும் கனவு கண்டுக்கிட்டு இருக்கோம். இப்பயும் அந்த கம்பெனியில் எனக்கு தெரிஞ்ச ராஜசேகர் அண்ணனும் ரஜினி அண்ணாவும் பொன்னி அக்கா இவங்க எல்லாருமே பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. எம்பி வரைக்கும் போயிடுச்சு. நம்ம முதலமைச்சர் ஐயாவும் இதை பார்த்துக்கிட்டு என்னோட எங்களோட ச எங்களோட இதை எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. எங்களோட ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்குது. அந்த ப்ராசஸ் சீக்கிரம் கம்ப்ளீட் ஆகிட்டு எங்களுக்கு ஒரு வேலை வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் எல்லோரும் ஆசைப்படுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு ஆதரவு தெரியுங்க. எங்களுக்காக நீங்கள் எல்லாம் குரல் கொடுப்பீங்களோ கொடுக்க மாட்டீங்களோ தெரியல. ஃபாக்ஸ்கான் கம்பெனிலேருந்து யார் பார்த்தாலும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட நிலைமையும் மாற்றி விடுங்க. நாங்கள் படுற கஷ்டம் உங்களுக்கு புரியுதா இல்லைங்களா? உங்களை நம்பி தானே நாங்கள் வந்து இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணோம். இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம், எத்தனை மக்கள் கஷ்டப்படுறோம். ஏன் அது உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குதுங்க சார்? நாங்கள் அப்படி என்ன சார் பாவம் பண்ணோம்? ஸ்ட்ரைக் பண்ணோம். எங்களுக்கான ஊதியத்தை தானே சார் கேட்டோம் நாங்கள் அன்றைக்கி. வேறு ஏதாச்சும் தப்பாக கேட்டோமா? இல்லை இல்லை. அந்த ஊதியத்தை கொடுக்கறதுக்கு கூட ஏன் சார் இப்படி தயங்குறீங்க? எங்களுக்கும் குடும்பம் குட்டி எல்லாமே இருக்குது. எங்களுக்கும் லைஃப்னு ஒன்று இருக்குல்ல. எங்கள் பிள்ளை குட்டிகளை நாங்கள் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா சொல்லுங்கள் சார். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களையும் கூப்பிடுங்க ரிட்டர்ன் அந்த கம்பெனிக்கு. எங்களோட லைஃபே தலைகீழாக போயிடுச்சு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதை பார்க்குறவங்க என்ன உங்களோட ஐடியா, உங்களோட ஃபுல்லாக பார்த்தவங்க யாருன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சொல்யூஷன் என்னன்னு சொல்லி கேட்க கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் நீங்கள் வேறு எங்கேனா வேலை ட்ரை பண்ணலாம்னு கேட்கலாம். அந்த கம்பெனியை விட்டு வெளியில் வர சொல்ல எல்லாருக்கும் இருபத்தெட்டு வயசு, இருபத்தி அஞ்சு வயசு, இருபத்தி ஏழு வயசுலேயே கம்பெனி எம்ப்ளாயராக எடுக்கிறது நிப்பாட்டிடுவாங்க. அப்படி இல்லைன்னா முப்பது தாண்டிடுச்சு எல்லாருக்கும். அதனால தான் வேறு கம்பெனியில் ஜாயின் பண்ண முடியாத சூழ்நிலை எங்களுக்கு. சரிங்களா? தயவுசெய்து இதை பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இதனோட சொல்யூஷன் என்னன்னு சொல்லி நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much. I love you to all my dear family members. Bye, take care.